Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சிக்கிய பிரித்தானிய விமான பணிப்பெண்ணின் பரிதாப நிலை. சஹ்ரானுக்கு மேல் ஒரு தலைவர், பிரதான சூத்திரதாரி பெயரை துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்த முக்கிய அதிகாரி. கொச்சிக்கடை தேவாலயத்தில் வழிபடச் சென்ற நபரின் மோசமான செயல், வெளியான சிசிடிவி காணொலி. சாராவை தூக்கிச் சென்ற மர்ம நபர், சஹ்ரானின் மனைவி கொடுத்த நேரடி வாக்குமூலம். விடுதலை புலிகளின் பதுங்கு குழியை தோண்டும் பணியில் இராணுவத்தினர். வெளிநாடு சென்ற இலங்கை திரும்பியவருக்கு விமான நிலையத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. நேருக்கு நேர் மோதிய இரு விமானங்கள், இருவர் உயிரிழப்பு. வரலாறு காணாத அளவில் உச்சத்தை எட்டிய கொழும்பு பங்குச்சந்தை. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். இனி விரிவான செய்திகள். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். உலக சந்தையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இலங்கை ரூபாவின்படி 9,95,559 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை அதிகரித்த நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை நேற்றைய விலை வரம்பின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் 24 கார தங்க பவுன் ஒன்று 2,80,950 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. மேலும் 22 கார தங்க பவுன் ஒன்று 2,57,550 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. அத்துடன் 21 கார தங்க பவுன் ஒன்று 2,45,850 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. சாராவை தூக்கிச் சென்ற மர்ம நபர், சஹ்ரானின் மனைவி கொடுத்த நேரடி வாக்குமூலம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளுள் ஒருவரான சாரா எனும் புலசினியை ஒருவர் தூக்கிச் செல்வதை தான் கண்டதாக தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சஹ்ரானின் மனைவி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்தில் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் செயல்பட்டு வருகிறது. சாய்ந்தமருது பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பில் அங்கிருந்தவர்களில் ஒரு சிலர் உயிர் தப்பியிருந்தனர். அவர்களில் சஹ்ரானின் மனைவியும் ஒருவர் ஆவார். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாராவை ஒருவர் தூக்கிச் செல்வதை கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் சாராவை யார் தூக்கிச் சென்றனர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
වුණා. ඒ හින්දා ජනාධිපතිතුමාට දැන් කියන්න බෑ. ජනාධිපතිතුමාට දැන් කියන්න බෑ මේ රාජ්‍ය මේකේ කොටස්කාරයෝ වෙලා ඉන්නවා කියන එක ජනාධිපතිතුමාට දැන් කියන්න බෑ. ජනාධිපතිතුමා මේක දැනගෙන තමයි ජනාධිපති වුණේ.
මේක අපි ඔක්කොම දැනගෙන හිටියා. ඒ හින්දා මම අහන්න කැමති ජනාධිපතිතුමාගෙන්, ජනාධිපතිතුමාට දැන්ද තේරුනේ රාජ්‍ය ඇතුලේත් මේකේ කොටස්කාරයෝ ඉන්නවයි කියන එක? ජනාධිපතිකමට බලය ගන්නකොට ජනාධිපතිතුමා මේක දැනගෙන හිටියේ නැද්ද? ඒ හින්දා අපි ජනාධිපතිතුමාට කියනවා බාරගත්ත වැඩේ කරන්න, කෙඳිරි ගහන්න එපා. කෙඳිරි ගහන්න එපා කාඩිනල් ඉස්සරහට ගිහිල්ලා. බාරගත්ත වැඩේ කරන්න. අපිට කියන්නකෝ. කවුද අපිට කියන්නකෝ මේකේ ගෝඨාභය රාජපක්ෂ නැද්ද? සුරේෂ් සලේ නැද්ද? ඉස්සර කිව්වනේ ජනාධිපතිතුමා මේකේ පිටිපස්සේ ඉන්නේ ගෝඨාභය රාජපක්ෂලා, රාජපක්ෂලා, සුරේෂ් සලේලා නැත්තම් නෑ කියන්න. ඇයි දැන් මේ දැන් ඇයි මේක හංගන්නේ? අර මොකද්ද එකක් හංගගෙන ගහන්න හදනවා වගේ. ඇයි දැන් මේක හංගන්නේ? දැන් එළියට ගේන්න. කවුද මේක පිටිපස්සේ ඉන්නේ මහා මොලකරු? දැන් තමුන්නාන්සලත් එක්ක ඉන්නවනේ. දැන් තමුන්නාන්සලත් එක්ක ඉන්නවා මේජර් ජෙනරල්ලා ඉන්නවා, මේජර්ලා ඉන්නවා, ෂර්ලොක් හෝම්ස්ලා ඉන්නවා, ජෝන් වොට්සන්ලා ඉන්නවා. දැන් අල්ලන්න පුළුවන් නේ. හා දැන් මේකේ ඉන්න හොඳම පරීක්ෂා කරපු දෙන්න තමයි රවි සෙනවිරත්නයි ශානි අබේසේකරයි. ඒගොල්ලෝ ගැන මේ පාර්ලිමේන්තුවේ මම හිතන්නේ නෑ රාජපක්ෂලාගේ ආණ්ඩුව ඒගොල්ලන්ට හිරිහැර කරනකොට අපිට වඩා වෙන කවුරුවත් මේක කතා කරලා තියෙනවයි කියලා. ගිය ආණ්ඩු කාලේ. හැමදාම කතා කරේ සමගි ජන බලවේගය අය තමයි ශානි ගැනයි රවි ගැනයි. ඒක ශානිත් දන්නවා රවිත් දන්නවා.
வரலாறு காணாத அளவில் உச்சத்தை எட்டிய கொழும்பு பங்குச்சந்தை. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் நேற்று 18,161.49 புள்ளிகளாக முடிவடைந்து இதுவரை இல்லாத உச்சத்தை எட்டியிருக்கின்றது. முந்தைய வர்த்தக நாளுடன் ஒப்பிடுகையில் இது 129.37 புள்ளிகள் உயர்ந்து சந்தையின் வலுவான செயல்திறனை பிரதிபலிக்கின்றது. நேற்றைய வர்த்தகத்தில் 125 நிறுவனங்களின் பங்கு விலைகள் உயர்ந்த நிலையில் இந்த ASPIயின் மொத்த செயல்திறனுக்கு குறிப்பிடத்தக்க நேர்மறையான பங்களிப்பை வழங்கியிருக்கின்றது. இதனால் சந்தையில் முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கை அதிகரித்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இன்று கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த புரள்வு 5.98 பில்லியன் ரூபாவாக பதிவாகி உள்ளதாக கொழும்பு பங்குச் சந்தை அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சஹ்ரானுக்கு மேல் ஒரு தலைவர், பிரதான சூத்திரதாரி பெயரை துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்த முக்கிய அதிகாரி. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற அதிகாரி ஒருவர் சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டுச்சீட்டில் ஒன்றில் எழுதி கொடுத்துள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாகவும் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்துக்கு முன் கொண்டு வருவதாகவும் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை.
குறைந்தபட்சம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் நாட்டுக்கு வந்தபோது இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற சாரா ஜஸ்மின் தொடர்பில் கேட்டார்களா? ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் மிகவும் மெத்தன போக்கையை கடைபிடித்து வருகிறது. அதனால் அரசாங்கம் இந்த விடயத்தை விரைவுபடுத்துமாறு தெரிவிக்கின்றோம். மேலும் சஹ்ரானுக்கு மேலொரு தலைவர் இருப்பதாக முன்னாள் சட்டமா அதிபர் தெரிவித்திருந்தார். அப்படியானால் அவர் யார் என்பதை வெளிப்படுத்தும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை குழுவுக்கு சாட்சி வழங்க சென்ற அதிகாரி சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டு ஒன்றில் எழுதி கொடுத்தார். அது யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் அனைத்து விடயங்களும் எமது அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்த விடயங்களாகும். பொடி சஹ்ரானின் ஆலோசகரை கண்டுபிடித்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் உண்மை நிலையை தெரிந்து கொள்ளலாம் என அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும்போது தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் ஜனாதிபதியாகும். பொடி சஹ்ரான் யார் என்பது தொடர்பில் FBI அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் அரசாங்கம் இந்த விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சிக்கிய பிரித்தானிய விமான பணிப்பெண்ணின் பரிதாப நிலை. இலங்கையில் கைதான பிரித்தானிய விமான பணிப்பெண் சார்லோட் மேலியை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு மேலதிக நீதவான் தரிசிமா பிரேமரத்ன உத்தரவிட்டுள்ளார். 46 கிலோகிராம் 60 கிராம் மெத்தம்பேட்டமை போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட 21 வயதான பிரித்தானிய பெண் நேற்று நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபரின் கடவுச்சீட்டு தொடர்பான அறிக்கை கோரப்பட்டதாகவும் இதுவரை அந்த அறிக்கையை பெற முடியவில்லை எனவும் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நீர்கொழும்பு சிறைச்சாலையிலிருந்து அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முன்வைக்கப்பட்ட தகவல்களை பரிசீலித்த பின்னர் ஜூலை 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபருக்காக வழக்கறிஞர்கள் சம்பத் பெரேரா, கயான் கலட்டுவாவா, எசான் சந்துங்கவை மற்றும் மகிஷ முதுகமு ஆகியோர் முன்னிலையானார்கள். அவரது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இதுவரை நாட்டுக்கு வருகை தரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லண்டனிலிருந்து வந்த 21 வயதான சார்லெட் மேலி சட்டவிரோதமாக நாட்டுக்கு போதைப் பொருட்களை கடத்த முயன்ற குற்றச்சாட்டில் மே மாதம் 13ஆம் தேதி சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். முன்னாள் விமான பணிப்பெண்ணான இவர் தனது பொதிகளில் போதைப் பொருள் இருப்பதை அறிந்திருக்கவில்லை எனவும் அவற்றை யாரோ வைத்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் தற்பொழுது 60 நாள் விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் சார்பாக முன்னிலையான மூத்த வழக்கறிஞர் சம்பத் பெரேரா நீர்கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். விடுதலை புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியை தோண்டும் பணிகள் முன்னெடுப்பு.
தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழிகளை தோண்டும் நடவடிக்கை இன்று காலை 10:30 மணியளவில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்திலுள்ள தனியார் காணி ஒன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. 2 ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழிகள் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடி படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணி முன்னெடுக்கப்பட்டிருந்தன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் இன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 10:30 மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நடுவானில் மோதிக்கொண்ட 2 பயிற்சி விமானங்கள், கேரள இளைஞர் உட்பட இருவர் பலி. கனடாவில் 2 பயிற்சி விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்டதில் கேரள இளைஞர் ஒருவர் உட்பட இருவர் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றார்கள். கனடாவின் மனிதோபாவில் அமைந்துள்ள விமான பயிற்சி பள்ளியில் பயின்று வந்துள்ளார் கேரளாவைச் சேர்ந்த ஸ்ரீஹரி சுகேஷ். செவ்வாயன்று விமான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த சுகேஷ் சிறிய ரக விமானம் ஒன்றை இயக்கிக் கொண்டிருந்திருக்கின்றார். அப்பொழுது அதே பயிற்சி பள்ளியில் பயின்று வந்த சவன்னாமே எனும் கனடா நாட்டவரான மாணவியும் விமானத்தை தரையிறக்க முயற்சி செய்திருக்கின்றார். இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கவனிக்காமல் ஒரே நேரத்தில் தரையிறக்க முயல இரண்டு விமானங்களும் ஒன்றுடன் ஒன்று மோதியிருக்கின்றன. மோதியதில் இரண்டு விமானங்களும் தீப்பிடித்து எரிய விமானங்களில் பயணித்த சுகேஷ், சவன்னா ஆகிய இருவருமே பலியாகிவிட்டார்கள். அதிகாரிகள் இந்த துயர சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.